வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் லிண்டல் அப்புறம் லாஃப்ட் சன்செட் ராட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த லிண்டலில் ரெண்டு டைப்பாக போடலாம். ஒன்று கட் லிண்டல், இன்னொன்று த்ரூ லிண்டல். நம்ம ஃபாலோ பண்ணுறது பார்த்திங்கன்னா த்ரூ லிண்டல். இந்த லிண்டல் ராட் டீட்டெயிலும் அதோட காங்கிரீட் திக்னஸும் நாம் கொடுக்கக்கூடிய ஓப்பனிங் பொறுத்து மாறுபடும். ஓப்பனிங்னா ஜன்னல் டோர் ஓப்பன் வருது இல்லையா, அதுதான். இப்போ நமக்கு 4 அடி வரைக்கும் ஓப்பன் இருந்துச்சுன்னா அதுக்கு 4 10 mm காங்கிரீட் திக்னஸ் 6 இன்ச்சும் கொடுத்தாலே போதும். இப்போது ஓப்பனிங் 4லேருந்து 6 அடி இருக்கும் பட்சத்தில் பீம் பாட்டமில் 2 12 mm, டாப்பில் 2 10 mm, காங்கிரீட் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சும் போதுமானது. 6லேருந்து 9 அடி வரைக்கும் ஓப்பன் இருக்கும்போது பாட்டமில் 3 12 mm, டாப்பில் 2 12 mm கொடுக்குற மாதிரி இருக்கும். இதோட காங்கிரீட் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு கொடுக்கணும். ஓப்பனிங் 9 அடிக்கு மேலே எக்ஸிட் ஆகும்போது ரூஃபில் கொடுக்குற ரெகுலர் பீம் கொடுக்கணும். அப்போ தான் லோடு வந்து கேரி ஆகும். பீம் ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா 8 mm ஸ்பேஸிங்கில் கொடுக்கணும். அப்புறம் இந்த சன்செட் லாஃப்டில் மெயின் ராடு 10 mm இல்லைனா 8 mm, டிஸ்ட்ரிபியூஷன் வந்து 8 mm கொடுத்தாலே போதும். இதோட ஸ்பேஸிங்கும் 6 இன்ச்சு இருக்கணும். லிண்டலை பொறுத்த வரைக்கும் இதுதான் கான்செப்ட். consultation சர்வீஸ் அப்புறம் உங்கள் வீட்டை குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கண்டக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.